மணி எவ்வளோன்னா 7:50 ஆயிடுச்சு. இங்கே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து சாப்பாடும் சாம்பாரும். இது வந்து நம்ம மரத்தில் காய்ச்ச பப்பாளி, அதுக்கு பாதி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறாங்க. பாப்பாவுக்கு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததோட காய்ச்சல்ல 2 நாள் ஸ்கூல் லீவ் போட்டாங்க. இன்றைக்கி சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சு கொடுத்ததுனால அதை ஊற்றி சாப்பிட்டங்காட்டியும் நல்லா இருக்குங்கம்மா அப்படின்னு. எப்படி பாப்பா இருந்துச்சு?
சூப்பராக இருந்ததுங்க சாம்பார்.
டிஃபனுக்கு வந்து சாம்பார் ஊற்றி பரட்டி வச்சுருக்கிறேன். ஆம்லெட் மட்டும் ஒன்று போட்டு கொடுத்துருக்குறேன். ஆம்லெட் ஒன்று போட்டு பப்பாளி காய்ச்சலுக்கு வந்து நிறைய பப்பாளி சாப்பிட்டா அந்த இது சரியாகும். அது நம்ம மரத்துலேயே இன்றைக்கி பப்பாளி கிடச்சதுனால பரவாயில்ல. சாம்பார் வச்சுருக்கிறேன். சாப்பாடு அத்தை வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் போட்டு கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து நீ கண்ணாடி பாட்டில் கழுவி வச்சுருக்கிறேன். அதை எடுத்து நீ மாற்றி வைக்கணும். அத்தை இன்னைக்கு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க அங்கே தரவாட்டுக்கு. பாத்திரமெல்லாம் கழுகணும். பாட்டில் வந்து இது கழுக வச்சுருக்கேன். லைன் டேட்ஸ் வாங்கின பாட்டிலு. இதுக்கு இந்த மூடி மட்டும் மாற்றிட்டு அதில் போட்டு வைக்கணும். பாப்பா பை சொல்லு.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.
காய்ச்சல் சரியாயிடுச்சு இன்னைக்கு. 2 நாள் காய்ச்சல், இன்னைக்கு காய்ச்சல் சரியாயிடுச்சு. அவங்க அப்பாவுக்கு லேட் ஆயிடுச்சு.